இந்த குடலை கழுவுற வழி தெரியுமா உங்களுக்கு? கழிவுகள் எல்லாத்தையும் அந்த குடலில் நமக்கு தெரியாது. ஏன்னா குடல் வந்து சுற்றி சுற்றி இருக்குது, அப்படி வ அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கும். நிறைய கிட்டத்தட்ட ரெண்டு மூணு மீட்டர்கிட்ட இருக்கும் உங்களுக்கு, மூணு மீட்டருக்கு மேலே இருக்கும் உங்களுக்கு அந்த குடல் வந்து. அப்போ அந்த அந்த முழு குடலும் ஒரு கழிவு கூட இல்லை, கழுவி விடணுமா, குடலை கழுவணுமா? அதற்கான ஒரு அற்புதமான வழி தான் என்ன தெரியுமா? ஒரு லிட்டர் வெந்நீர், அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுங்க, அதில் ஒரு ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு ஊற்றுங்க. காலையில் என்ன பண்ணிடணும், அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி அதை கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. கொஞ்சம் வெந்நீர் சூடு இருக்கணும், அதில் ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு, அதை பிழிஞ்சு ஊற்றி அதை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க. ஒரு லிட்டர் தண்ணி அதில் கலந்துருக்கிறனால, ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு ஒரு லிட்டர் தண்ணிங்கிறதுனால, ரெண்டு ஸ்பூன் உப்புங்கிறனால உப்பும் தெரியாது, அந்த எலுமிச்சம்பழத்தின் புளிப்பும் தெரியாது. நிறைய தண்ணி சேர்த்துருக்கீங்க. அதுவே அரை லிட்டர் தண்ணி ஒரு எலுமிச்சம்பழம்னா அவங்களுக்கு அந்த பல்லு எனாமல் பாதிக்கப்படும், உப்பும் அதிகமாக தெரியும். அதனால் வந்து ஒரு லிட்டர் தண்ணிங்கும் போது அந்த உங்களுக்கு உப்பும் தெரியாது, புளிப்பும் தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக குடிங்க சூட்டோட. அது என்ன பண்ணுன்னா உங்கள் குடலை கழுவி விட்டுரும். முதல்ல கழிவுகள்லாம் வெளியே வரும். கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்போது ஒரு லிட்டரையும் குடிச்சு முடிச்சிட்டிங்க. கழிவுகள் உடல் அந்த குடலில் இருக்கிற கழிவெல்லாம் வெளியில் வரும். ரெண்டு மூணு வாட்டி லூஸ் மோஷன் போகும். கடைசியில் அந்த வெள்ளை தண்ணீர் வெளியே வரும். அதன் பிறகு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு லிட்டர் தண்ணீர் உப்பு கலக்காத, எலுமிச்சம்பழ சாறு கலக்காத ஒரு லிட்டர் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிக்கணும், வெந்நீர் குடிக்கணும். வெறும் பச்சை தண்ணி குடிக்கக்கூடாது, வெந்நீர் குடிக்கணும். அதனால் அதில் உப்பு இருக்கக்கூடாது, எலுமிச்சம்பழம். இப்படி ரெண்டு லிட்டர் தண்ணி நீங்கள் வந்து குடிச்சிங்கன்னா அது உங்கள் குடலை கழுவி விட்டுரும். கடைசியில் பார்த்தீங்கன்னா கழிவுகள்லாம் வராமல் லூஸ் மோஷன் போகும், வெள்ளை தண்ணியாக வரும். அப்படின்னா என்னது, குடலே கழுவிட்டோம், குடலே கழுவிட்டோம். நீங்கள் நம்ம வந்து மலம் போகிறோம் அப்படின்னா நிறைய போயிடுச்சு, குடலில் எதுவுமே இல்லை போலுக்கு அப்படின்னு நம்ம நினைப்போம். அதன் பிறகும் அங்கே நிறைய கழிவுகள் தேங்கி இருக்கும். நீங்கள் நல்லா இயல்பாக மலம் கழிக்கிறீங்க, அப்படி மலம் வந்துருச்சுப்பா எனக்கு, நீங்கள் நீங்கள் மோஷன் போயிடுச்சு. அதன் பிறகு நீங்கள் இந்த ஒரு லிட்டர் தண்ணி, ரெண்டு ஸ்பூன் உப்பு, அதில் ஒரு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு லைட்டாக சூடு பண்ணி குடிச்சு பாருங்கள் பார்ப்போம், இன்னும் கழிவுகள் உள்ளே இருக்கிற இது வெளியே வரும். அது நீங்கள் அப்போ நம்ம என்ன நினச்சோம், கழிவுகள் எதுவுமே இல்லைன்னு நினச்சோம். ஆனால் இன்னும் உள்ளே இருந்திருக்கு. அப்போ அது என்ன பண்ணுன்னா உடலை உஷ்ணமாகவே வச்சுருக்கும், ஒரு அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தோடயே வச்சுருக்கும். அது வந்து ரத்தத்தில் நஞ்சுகள் கலப்பதற்கு வழிவகுக்கும். அதனால் குடலை கழுவுகிற வழிமுறை இதுதான். என்னென்னா இந்த வெந்நீர், ஒரு லிட்டர் வெந்நீர், ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழம் லைட்டாக வெப்பப்படுத்தி சூடாக குடிக்கிறீங்க. கடைசியில் உள்ளே இருக்கிற கழிவெல்லாம் போய் அந்த கழுவி விட்டுட்டோம், நம்ம குடலே கழுவிட்டோங்கிற ஒரு உணர்வு உங்களுக்கு வரும். கடைசியில் வெள்ளை தண்ணியாக வரும். இது உங்களை வந்து பேதியாக போயிட்டே இருக்காது, உங்களுக்கு வாமிட்டும் வராது. பேதினாலே பேதிக்கு மாத்திரை சாப்பிட்றது, மருந்து சாப்பிட்றதுனால மக்கள் பயப்படுறது காரணம் அது வந்து பேதியாக போனால் பரவாயில்லைங்க, வாமிட் வர்றது. அப்புறம் அதை நிறுத்துறதுக்கு வழி தெரியணும். நிறுத்த நிறைய பேர் பேதி எடுத்துருவாங்க. நிறுத்த தெரியாமல் பாத்ரூமில் உட்காந்து உட்காந்து குத்த வைக்க முடியல என்னால், அவ்வளோதான் போயிட்டே இருக்கு, கழுவிட்டே இருக்கேன், டயர்டாயிட்டேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதுக்கு பயந்துக்கிட்டு வாமிட் வர்றது ஒரு பிரச்சனை. அப்புறம் வந்து வந்துக்கிட்டே இருக்கும், ஸ்டாப் பண்ண முடியாது.
ஸ்டாப் பண்ணும். இது ரெண்டு பிரச்சனைக்கும் பயந்துக்கிட்டு தான் பேதிக்கு மருந்து சாப்பிட மாட்டாங்க, ஒரு மாதிரி கொமட்டிக்கிட்டும் வரும். ஆனால் இது வந்து என்ன பண்ணுன்னா, ஒரு லிட்டர் வெந்நீரில் ரெண்டு ரெண்டு ஸ்பூன் உப்பு, ஒரு எலுமிச்சம்பழச்சாறு கொடுத்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கிறீங்க, சூடாக குடிக்கிறீங்க. இது என்ன ஆகும்னா உள்ளே இருக்கிற கழிவுகள் தண்ணீர் எல்லாம் வெளியே போயிட்டு அப்புறம் ஸ்டாப் ஆகிடும். வாமிட்டும் வராது, அசௌகரியமாகவும் இருக்காது. இதில் வந்து உங்களுக்கு இந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கிற அந்த சிட்ரி ஒரு விட்டமின் சி அது நமக்கு கிடைக்குது, நல்லது உடம்புக்கு நல்லது. அதனால் ரெண்டு ஸ்பூன் உப்பு கொடுக்க உப்பு போட்டு ஒரு லிட்டர் தண்ணியை குடிக்கிறோம். அதன் பிறகு ஒரு ஒரு லிட்டர் தண்ணி நம்ம உப்பு போடாமல் குடிக்கிறோம். அதனால் வந்து இந்த உடம்புல வந்து உப்பு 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 சேர்க்குறதுனால நம்ம உடம்புக்கு ஏதாவது தீங்கு வந்துருமா அப்படின்னா அது வராது. ஏன்னா நம்ம ஒரு பழைய சாதம் சாப்பிட்றோம், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு தான் சாப்பிட்றோம். மக்கள் சாப்பிட்றாங்க, பழைய சாப்பிடக்கூடாது, சாதம்லாம் சாப்பிடக்கூடாது, அரிசி இருந்தாலும் சொல்கிறேன். ஒரு சாதம் பாடு சாப்பிட்றீங்க, பழைய சாதம், அதில் ஒரு ஸ்பூன் உப்பு போடுறீங்கல்ல, நல்லா இவ்வளோத்துக்கு இவ்வளோ நிறைய உப்பு போடுவாங்க. அதனால் வந்து ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறதுனால, எலுமிச்சம்பழச்சாறில் ரெண்டு ஸ்பூன் உப்பு போடுறதுனால ஏதாவது கிட்னி பாதிக்கப்படுமோ அப்படின்னு பயப்பட தேவையில்ல. நம்ம அதனால தான் ஒரு லிட்டர் தண்ணீரில் ரெண்டு ஸ்பூன் உப்பு போட சொல்கிறோம். அதை குடிச்சு முடிச்சதுக்கப்புறமும் ஒரு லிட்டர் தண்ணியை நம்ம குடிக்க சொல்கிறோம், வெந்நீர் தான் குடிக்க சொல்கிறோம், எந்த வித உப்பும் கலக்காத தண்ணி. அதனால் அது வந்து சிறுநீரகத்தையும் கழுவி விட்டுரும், குடலையும் கழுவி விடும், சிறுநீரகத்தையும் கழுவி விடும் அப்படின்னு நம்ம நம்பலாம். அதன் பிறகு நமக்கு இன்னும் டவுட் இருக்குது, நம்ம உப்பு போட்டு இந்த மாதிரி எலுமிச்சம்பழச்சாறு அடிக்கடி குடிக்கிறோம் அப்படின்னா அப்போ கிட்னியை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு வாழைத்தண்டு சாறு இந்த மாதிரி மருத்துவத்தையும் தெரிஞ்சிருக்கணும். நிறைய வகையில் வந்து நம்ம உடம்பை நம்ம பாதுகாக்கணும். நம்ம பாட்டுக்கு ஒன்றை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், நம்ம உப்பு போட்டு அடிக்கடி எலுமிச்சம்பழ சாறு ஒரு லிட்டர் தண்ணீர் வெந்நீர் குடிச்சிக்கிட்டே இருக்கோம், அதனால் சிறுநீரகத்துக்கு எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாது அப்படின்னா அப்போ சிறுநீரகத்தில் வந்து சுத்தமாக வைத்துக் கொள்வதற்கு இந்த வாழைத்தண்டு சாரோ அதில் இன்னும் நிறைய வைத்தியம் இருக்கும், அதெல்லாம் நம்ம செய்யணும். நம்ம உடம்பை பார்த்துக்கணும், அதான் நம்மளுடைய வேலை. நம்ம வாழ்க்கை என்ன தெரியுமா, நம்ம உடம்பை பார்த்துக்கணும், அதுதான் நம்மளுடைய. பிற உயிரினங்கள்லாம் ஜாலியாக இருக்குது, நாம் மட்டும் ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறோம்? பிற உயிரினங்கள் ஆரோக்கியமாக இருக்குது, ஆனால் அவைகள் பாதுகாப்பாக இல்லை. ஆடு மாடுகள் காட்டெருமைகள்லாம் வரி குறைதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்குது, ஒரு நோயும் கிடையாது. ஆனால் அவைகளுக்கு பாதுகாப்பு கிடையாது. அல்பாயுசில் அது வேட்டையாடப்படுகிறது உணவுச் சங்கிலியில் மாட்டி. ஆனால் மனிதர்கள் நோயாளிகள், மனிதர்களுக்கு மலச்சிக்கல், செரிமான குறைபாடு, இப்படி பலவித பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். நூற்றி இருபது வருஷம் வாழ்நாள் முழுவதும் வாழ்வதற்கான ஒரு சுதந்திரம் வாய்ப்பு அவர்களுக்கு இருக்குது, பிற உயிரினங்களுக்கு கிடையாதே. அப்போ காரணம் என்னென்னா அதுதான், நம்ம மனம்ங்கிற நோயால் பாதிக்கப்பட்டிருக்கோம். அதனால தான் இந்த பிரச்சனைகள்லாம் நமக்கு வருது. மனம்ங்கிற நோய் எதனால் வருது? நோயோடு இருக்க போய் தான் நம்ம சிந்திக்கிற திறன் இதெல்லாம் இருக்குது. அதனால் நம்ம பாதுகாப்பாக இருக்கோம். பிற உயிரினங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஆனால் அவைகள் உணவுச் சங்கிலிக்கு பலியாகி விடுகிறது.